இடம் ரொம்ப கடுமையான இடம். இந்த இடத்துல வந்து பெரிய வயசானவங்க சின்னவங்களெல்லாம் ஏற முடியாது. இதுதான் murugan உட்காந்த இடம். எப்படி இருக்கு?
இவர் தான் பழனியில் இருக்கவர்.
இவர் தான் பழனியில் இருக்காரா? எவ்வளோ வருஷத்துக்கு எங்கே வந்து உட்காந்துருக்காரு பாருங்க. ரோகரா வெற்றி வேலப்பருக்கு murugan வந்து உட்கார்ந்த இடத்துல இன்னைக்கு எங்க குடும்பத்தோட நாங்க வந்து உட்காந்துருக்கோம். எவ்வளோ Hi friends, welcome to Sai Kanyaga vlog. Vetri Velappar நல்லபடியாக வணங்கியாச்சு. இப்போ நம்ம அடுத்தது எங்கே போகிறோன்னா, ஞான பழத்துக்காக சிவபெருமானிடம் சண்டை போட்டு இந்த மலை மீது தான் வந்து முருகப்பெருமான் கோவப்பட்டு வந்து உட்காந்துருந்தார். ஓகேங்களா? இப்போ அந்த இடத்த தான் நம்ம வந்து இப்போ ஃபேமிலியோட நம்ம போய் பார்க்க போகிறோம். இந்த vetrivelappar கோவிலோட முழு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து அந்த மலை மேலே ஏற போகிறோம். நீங்களும் நம்ம வீடியோ பின்னாடி அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. யூடியூப் சேனல்லையே இது வரைக்கும் இந்த வீடியோ யாருமே பதிவு பண்ணதில்லை. அடியேன் தான் முத முதல்ல பதிவு பண்ணியிருக்கேன். murugan வந்து உக்காந்த இடம், gnanapalam சண்டை போட்டு சிவபெருமானிடம் இந்த கோவப்பட்டு murugan வந்து உக்காந்த இடத்துக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ இது வரைக்கும் நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன், யாருமே இது வரைக்கும் போட்ட மாதிரி தெரியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடியேன் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணேன் நான் வந்து. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதனால் நான் சொல்கிறேன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னா, அப்போ தான் இந்த இடம் வந்து ஒரு போகிற இடம் பார்த்தீங்கன்னா எப்படிலாம் இருக்குங்கிறத லைவாக நான் அப்படியே எடுத்திருக்கேன் உங்களுக்காக. வந்து நல்லா இயற்கையோட அவ்வளோ பசுமையான இடமா இருக்கும் பார்க்குறதுக்கு, கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருக்கும் வந்து. இது வந்து ரொம்ப வயசானவங்களால் இந்த மலை வந்து ஏற முடியாது. ஜஸ்ட் கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். வ ரொம்ப வயசானவங்களால் ஏற முடியாது. அதனால் நெக்ஸ்ட் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த வெற்றி வேலப்பரை வணங்கிட்டு இந்த murugan வந்து உக்காந்த இடம் அதையும் வணங்கிட்டு வாங்க. அப்பன் முருகப்பெருமானோட திருவிளையாடல் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரு. சரியான மழை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட அப்போ தான் மலையில் ஏற ஆரம்பித்தோம் அந்த உட்காந்த இடத்துக்கு. அதுக்குள்ளே சரியான மழை பிடிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், மலை ஏறலாமா இல்லை மழை விட்டதுக்கு அப்புறமேட்டு மறுபடியும் கிளம்பி போகலாமான்னு ரொம்ப யோசனையாக இருந்துச்சு.
இருந்தாலும் வந்து கண்டிப்பாக இவ்வளோ தூரம் வந்தாச்சு, பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவில் ஒரு பிளான் பண்ணோம். நானும் என் என் மாமனார், அப்புறம் என் மனைவியோட தம்பி மூணு பேரும் ஃபஸ்ட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் மூணு பேருமே மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என் மாமா கிட்டத்தட்ட மச்சான் இவங்க ரெண்டு பேரும் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
முருகா பழனி ஆண்டவா
அதுக்கப்புறம் நான் பின்னாடி வேக வேகமாக ஏற ஆரம்பிச்சிட்டேன். என்னால் முடியல, மலை ஏற முடியல. உண்மையாக சொல்ல போனால் மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்களே பாருங்கள்.
முருகா அப்பனே முருகா பூபே அப்புறம் murugan பார்க்க வந்துட்டு இருக்கேன். எப்பா எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம். murugan வந்து உட்காந்த இடங்க அது. நாங்கள் ஏறும்போது சரியான மழை. இப்போ மலையில தான் அணைஞ்சு போயிட்டு இருக்கேன். ஏப்பா பாப்பா முருகா வந்தாச்சு. மாம்சு மாம்ஸ் கொஞ்சம் இருங்க வரேன். இதோ வந்துடுறேன். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. இடம் ரொம்ப கடுமையான இடம். இந்த இடத்துல வந்து பெரிய வயசானவங்க சின்னவங்களெல்லாம் ஏற முடியாது. அதான் அதான் வந்துருச்சு murugan உட்காந்த இடம்.
என்ன கை
போ போங்க மாம்சு, பூ இருந்தால் பறித்து முருகனுக்கு பூ இது பண்ணிடலாமா?
இதே பறிச்சுக்கலாம், இதே பறிச்சுக்கலாம்.
அவ்வளோதான். துண்டை விரிங்க, அங்கிட்டு பிரிங்க மாம்சு. இந்த பூ பறிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த வாரம் பூ பூ பறிச்சு வரோம்.
போகலாம் மாம்சு. வந்தாச்சு. இதுதான் murugan உட்காந்த இடம். எப்படி இருக்கு பாருங்க இடம்.
நல்லா அருமையான இடம். வா முருகா
செப்ப இங்கே கழட்டி போடு. முருகா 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 ஞான பண்டிதா முத்துக்குமரா செந்தில்
அப்ப அதுக்கு மேல இது ரொம்ப பழமை.
அதான் சொல்லுங்க, இந்த கோயில் சொல்லுண்ணே. இங்க இந்த இடம் எப்படிண்ணே? இவரு
இவர் தான் பழனியில் இருக்கவர்.
இவரு தான் பழனியில் இருக்காரா? எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி அந்த இங்கே வந்து உக்காந்தாரு?
ஆனால் வந்து அப்போ வந்து இந்த வில்லு போட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, vilpatti ன்னு.
ஆமாம், முத murugan இங்கே தான் வந்து உக்காந்த இடம்.
அப்போ இவர் தான் இங்கே வந்தவர். அங்கே உட்கார்ந்த இடம்.
அங்கே உக்காந்த இடம் இது
ஆ, அங்கே கார் அங்கே இதுனால தான் இங்கே வந்திருக்கார்.
அப்படிங்களா? சரி சரி.
கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா ஆறுமுக கடவுளே சரவணபவா சண்முகா
அப்பன் murugan உட்காந்த இடத்துக்கு வந்தாச்சு. எங்கே வந்து உட்காந்துருக்காரு பாருங்க முருகா.
சண்முகா. ஓம்
பொங்கல் வச்சுருக்காங்க பாருங்க மாம்சு.
ஓம்.
இதுதான் அப்பன் முருகப்பெருமான் அமர்ந்த இடம்.
வழி காட்டுதான் வாங்க.
கோயில் அடிவாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை
போயிட போகிறா பயந்துட்டு.
வரலாம் வரலாம் வாங்க.
கிலோமீட்டர் மேலே ஏறி வரணும். நாங்கள் வரும்போது சரியான மழை. அப்படியே
வரலாம் வரலாம் வா.
இது முருகா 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 சரவணபவா சண்முகா முருகாய முருகா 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 முருகா.
அப்படின்னு பின்னாடி போய்க்கிறது.
ஓம் சரவணபவா சண்முகா முருகாய நமக. எட்டுக்குடி வேலவா என் தன் இறைவா பால தண்டாயுதபாணி முருகா பழனி மலை ஆண்டவனே வயலூரானே சென்னிமலை ஆண்டவனே திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானே கந்தா பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானே திருச்செந்தூர் முருகப்பெருமானே. ஓம் சரவணபவா சண்முகா முருகாய நமக. ஆறுமுக பெருமானே. ஓம் சரவணபவா சண்முகா முருகாய நமக முருகாய நமக. ஓம் அரகரகர சண்முகா முருகாய நமக. ஓம் சிவ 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 நமச்சிவாய நமக நமச்சிவாய நமக நமச்சிவாய நமக.
சிறிது நேரம் கழித்து எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே மலை மேலே ஏறி வந்துட்டோம்.
ஓம் ஆறுமுக கடவுளே.
ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. எல்லாத்தையும் முருகப்பெருமான் வந்து கூப்பிட்டு வந்துட்டார் பத்திரமா. நல்ல கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் வெயில லைட்டாக அடிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியும் மழை வந்தால் வரும்னு நினைக்கிறேன் அநேகமாக. பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு.
அப்படி போட்டு அவ்வளோதான். சரவணபவா சண்முகா.
இப்போ விளக்கு ஏதாவது எடுத்துட்டு வந்தாங்களா? ஒவ்வொரு இதாக சொல்லுங்க.
சொல்லுங்க, சும்மா ஓம் ஓம் சொன்னா கூட போதும்.
அரோகரா
ஓம் சரவணபவா சண்முகா முருகாய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு கடம்பனுக்கு வயலூர் முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு மலை ஆண்டவனுக்கு எட்டுக்குடி வேலவனுக்கு ஆறுமுக பெருமானுக்கு.
அரோகரா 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 அரோகரா
ஓம் சரவணபவா சண்முகா முருகாய நமக.
முருகா கந்தா கடம்பா கார்த்திகேயா
அரோகரா. வெற்றிவேல் முருகனை சொல்லவே இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றி வேலப்பருக்கு.
அரோகரா. அப்படியே அந்த கல்லை ஏத்திருங்க மாம்சா. அப்படியே
ஆ
வெற்றி வேலப்பனுக்கு, வெற்றி வேலப்பனுக்கு,
Vetri Velappar. மாம்சம் அப்படியே கல்.
தெரியலையே.
Vetri Velappar.
வெற்றி வேலப்பன்.
திரி இன்னொன்று இருக்கா?
அரோகரா. வெற்றி வேலப்பருக்கு.
முருகனுக்கு தீபாராதனை காமிச்ச உடனே அடுத்த செகண்டே சரியான மழை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட அந்த கூடாரத்துக்குள்ளாரே நாங்கள் நின்று எல்லாருமே மலையில் நின்றுட்டு இருந்தோம். ஒரு முருகன் உட்காந்த இடத்துல நாங்களும் ஒரு ஒரு மணி நேரமாவது உட்காந்துருந்தோம். அந்த இடத்துல அந்த ஒரு பாக்கியம் கிடச்சிச்சு.
murugan வந்து உட்கார்ந்த இடத்துல இன்னைக்கு எங்க குடும்பத்தோட நாங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். எவ்வளவு பெரிய புண்ணியம் பண்ணிருக்கோம்னு பாருங்க.
இன்னொன்னு சொல்றேன், இந்த இடத்துல இன்னொன்னு இருக்கு, பெரிய நாகம் ஒண்ணு இருக்குங்க.
ஏங்க அழகர், விடுங்க அழகர்.
இல்லைங்க, விளையாட சொல்ல, காவலா இருக்குங்க.
அதான் அவர்
நல்லபடியாக முருகன் தரிசனம் பண்ணிட்டு மன நிறைவோட கிட்டத்தட்ட ஃபேமிலியோடு நாங்கள் அப்படியே கீழே இறங்கி வரோம். அப்பயும் மழை கொஞ்சம் பேஞ்சிட்டு தான் இருக்குது, தூறல் கொஞ்சம் போட்டு தான் இருந்துச்சு. ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். வந்து இவரை வந்து வெற்றி வேலப்பரை வணங்கிட்டு பின்ன வந்து முருகன் முதன் முதலாக வந்து உக்காந்த இடம், அந்த இடத்துலையும் வந்து வணங்கிட்டு ஒரு பெரிய மலையை வர வச்சு எங்கள் ஃபேமிலியில் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒன் ஹவராச்சும் அந்த இடத்துல நாங்களும் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப மன நிம்மதியாக சந்தோஷமாக எல்லாம் கிளம்பி போகிறோம். மறுபடியும் இதே மாதிரி எப்போ நாங்கள் வருவோங்கிறது அவரோட கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த kodaikanal க்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி வேலப்பரை வணங்கிட்டு முடிஞ்சால் இந்த மலை மேலே வந்து முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லோருக்கும் வெற்றி கிடைக்கும். அரோகரா.